என்ன மீனா, இப்போ உடம்பு பரவாயில்லையா? நைட்டில் முடியல முடியலன்னு சொன்னால் நான் வேலைக்கு கிளம்பட்டுமா? டைம் ஆச்சு. நேற்றே சொன்னல மீட்டிங் போகணும், எதுவும் கோச்சிக்காத.
சந்தோஷ் மாமா, நைட்டே சொன்னல எனக்கு இருங்க, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குது. நீங்கள் இல்லைன்னா அத்தை என்னை ஏதாச்சும் வேலை சொல்லிகிட்டே இருப்பா. நீங்கள் இருந்தாலும் கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்கும். ஒரு தண்ணி எடுத்துற கூட ஆள் இல்லை. அத்தை கேட்டால் எடுத்தே தரமாட்டா. ப்ளீஸ் மாமா இருங்க, மீட்டிங் தானே, இன்னொரு நாள் போய்க்கலாம். எப்போ தானே போறீங்க, ஒரு நாள் பர்மிஷன் கேளுங்களே.
முக்கியமான மீட்டிங் மீனா, புரிஞ்சுக்க. அப்படியே உன் பக்கத்துலேயே இருந்தோம்னா அவ்வளோதான். இவ்வளோ நாள் வீட்டிலே இருந்தேன், அப்போ உன்னை பார்த்துக்கிட்டே பரவாயில்ல. இப்போ தானே வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் சொந்தமாக காசு போட்டு வேறு இது பண்ணியிருக்கோம். லாஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, நீயே சொல்லு.
இல்லை சந்தோஷ் மாமா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். நீங்கள் இருங்க, எனக்கு இப்போ பேச கூட தெம்பில் ஒரு மாதிரியா இருக்குது. நைட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வந்தால் மட்டும் போதுமா? பக்கத்துல இருந்தே என்னை பார்த்துக்க வேணாமா? லவ் பண்ணும்போது மட்டும் அப்படி பார்த்துக்கோ இப்படி பார்த்துக்கோன்னு சொன்னி எல்லாரும் மாதிரி நீங்களும் இப்போ போய் தான் சொல்லியிருக்கீங்க. உங்களை நம்பி கல்யாணம் பண்ணி வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
எதுக்குடி இப்படி பேசுகிற? ஏற்கனவே எனக்கு மீட்டிங் டென்ஷனாக வேற இருக்குடி. எதுக்குடி இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க நீ?
சரிப்பா, நல்லா போயிட்டு வாங்க. என்னை விட உங்களுக்கு மீட்டிங்கு வேலை அதானே முக்கியம். உங்களுக்கு காசு சம்பாதிக்கிறதே முக்கியமாக போச்சு. லவ் பண்ணும்போதெல்லாம் எப்போ கூப்பிட்டாலும் வருவியே, என்ன வேலை இருந்தாலும் விட்டுட்டு. ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை, ஏன்னா கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா, அதனால உங்களுக்கு அசால்ட்டாக போச்சு.
என்னடா சந்தோஷ், நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே சொன்ன டைம் ஆச்சு, நீ வரதுக்குள்ள நான் வேலைக்கு போயிடுவோமா அப்படின்னு சொன்னேன். இப்போ என்ன, நானே போயிட்டு வந்துட்டு மார்க்கெட்டுக்கு இன்னும் நின்றுட்டே இருக்கேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? லேட்டாக செஞ்ச நீ கரெக்டாக போக வேண்டாம், இந்த டிராஃபிக்கில் வண்டி ஓட்டிட்டு போகணும்ல, ஃபாஸ்ட்டாலாம் போகாத சொல்லிட்டு மெதுவாக போ, ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பி போச்சரியா?
ஐயோ அதாம்மா மீனா என்னை வீட்டில் இருக்க சொல்கிறாம்மா. நான் அவசியமாக போயே ஆகணும். நான் உங்கள்கிட்ட கேட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். வேணுமோ இரு இருன்னு கட்டாயப்படுத்த, நீ அவளை பார்த்துக்க மாட்டியாம்மா?
ஏண்டா நான் பார்த்துக்க மாட்டேன்னு எப்படா சொன்னேன்? என்ன முடியாத நேரத்தில் கூட பார்த்துக்க மாட்டேன், மற்ற நேரத்தில் தான் ஏதாச்சும் சொல்லுவேன். முடியாத நேரத்தில் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் எதுவும் வேலைலாம் சொல்ல, எல்லா வேலையும் நானே பார்த்துட்டேன். ஏதாச்சும் வேணா என்கிட்ட கேட்க சொல்லி, கூச்சப்படாமல் நான் செஞ்சு தரேன்.
கேட்டுக்கிட்டியா மீனா? அம்மா ஏதாவது செஞ்சு தருவா, நீ எதுவும் கூச்சப்படாத. அம்மாட்ட சும்மா கேளு, உங்கள் அம்மாட்ட கேட்குற மாதிரியே கேளு. அதெல்லாம் அம்மா ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. முடியலை தானே, ஏதாச்சும் திட்டினாலும் கூட செஞ்சு தந்துடுவாங்க. என்ன மீனா உன்ட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், ஏதாச்சும் பதில் சொல்லுவேன். எனக்கு டைம் ஆச்சு, எதுக்கு என்னை டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்க? சரி அம்மா நீ பார்த்துக்கம்மா, இவ இப்படி தாம்மா பண்ணுவா, ஒவ்வொரு நேரம் கிறுக்கு கொண்டம் பிடிச்சி இப்படி தான் திமிரு பிடிச்சி ஆடுவா. நான் போட்டு எனக்கு ஏற்கனவே டைம் 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் என்னென்னு ஓட்டி என்னென்னு போறேன்னே தெரியல. இந்த டிராஃபிக் வேறு.
டேய், அரை மணி நேரம் லேட்டாக போனாலும் பரவாயில்ல, மெதுவாக தானே போடா. வண்டி ஓட்டுற வேகத்தெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது, சும்மா போனாலே வந்து ஏற்றி விட்டு போயிடுறாங்க. நீ பார்த்து போடா தம்பி, நீ போயிட்டு போன் பண்ணு.
எங்கேம்மா இவ போகும்போதே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. எப்போ இப்படி பண்ண மாட்டேன், இப்போ என்னமோ பண்ணுற. முடியலன்னா முன்னாடி நான் பார்த்துக்குவேன் லீவ் போட்டு. இப்போ என்னால் லீவ் போட முடியல, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறேன். என்ன சின்ன பிள்ளை மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னதே பண்ணுறது? நான் போயிட்டு வரேம்மா, பார்த்துக்க.
ஏமினா கல்யாணம் பண்ணிட்டா உன் கூடயே இருக்க முடியுமா? உன் கூடயே இருந்தால் காசு எப்படி சம்பாதிக்க? நாளைக்கு குழந்தை குட்டி ஆயிடுச்சுன்னா ஏதாச்சும் சேர்த்து வைக்க வேண்டிய வேண்டாமா? இப்படி உன்னே பார்த்துக்கிட்டே இருந்தால் போதுமா? நீ அவன் மூஞ்சியும் அவன் உன் மூஞ்சியும் பார்த்தா நல்லா வந்துருவே. இப்போ உனக்கு ஏதாவது சாப்பிட வேணுமா சொல்லு, போய் எடுத்துட்டு வரேன்.
இல்லத்த, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே பார்த்துக்கிறேன்.
என்னது நீனே பார்த்துக்கிறியா? அப்புறம் உன் புருஷன் வந்தானே உங்கள் அம்மா எதுவுமே செஞ்சதில்லை அப்படின்னு சொல்கிறக்கா. அவன் வேலைக்கு போகும்போது மூஞ்சி தூக்கி வைக்காம பாவம், அவ்வளோ தூரம் வண்டியில் போகிறேன், ஒன்று கிடக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? மூஞ்சி தூக்கி வைக்காத டென்ஷனில் வண்டி ஓட்டுவேன்.
சரிங்க அத்தை.
புள்ள வேற அவசர அவசரமாக பதட்டத்தில் வேற போறானே, வண்டி என்னன்னு ஓட்டிட்டு போறானு தெரியல, போய் சேர்ந்துட்டானு தெரியல. ஃபோன் பண்ணி வேற கேட்கணும். பக்கு பக்குன்னு இருக்குது வண்டி ஓட்டுறதை பார்த்தாலே. எதுலேயுமே நிம்மதியாக போக முடியலப்பா. பஸ்ஸில் போக சொல்லலாம், பஸ்ல வெயிட் பண்ணி போவானா, நம்ம நேரம் தான் போகிறோம், அவங்க போவாங்களே.
இந்த சந்தோஷ் மாமாவும் அத்தை கிட்ட சேர்ந்துக்கிட்டு ரொம்பவே பண்ணுறாரு. எப்போ இருந்தாலும் பார்த்துக்குவாரு, அதனால இருக்குச்சுன்னா ரொம்பவே பண்ணுறாரு. அப்படி பொல்லாத மீட்டிங்கு இன்னொரு நாள் போஸ்ட்போன் பண்ணவே முடியாது. ரொம்பவே பண்ணுறாரு. வரட்டும் வச்சுக்கிட்டு நான் பேசவே மாட்டேன்.
சந்தோஷ் மாமா ஆசைப்பட்டதை தைரியமாக அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்க அதிகாரமாக கேட்கலாம். உங்கள்கிட்ட போய் கேட்க முடியுமா? சுடு தண்ணி தான் வச்சு கேட்க முடியும். வேறு கஞ்சி காய்ச்சி தருவாங்க. வேறு எதுவும் ஆசைப்பட்டெல்லாம் சாப்பிட முடியுமா? எனக்கு இப்போ பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குது, என்ன பண்ணுறது? யார் செஞ்சு தருது? சந்தோஷ் மாமா இருந்தால் கேட்டிருக்கலாம். அத்தைகிட்ட கேட்டால் அப்படி முடியலன்னு சொன்னால் பிரியாணி கேட்குறேன்னு அடிக்கிறியான்னு கேட்பாங்க. ரொம்ப தான் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க போல. நல்ல குணம் வந்தால் ஒன்று சேர்ந்துக்குவா, இல்லைன்னா மூஞ்சி திருப்பி வச்சுக்குவா. இவங்களுக்கு நம்ம தான் கிடச்சோம். நம்ம சொன்னால் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா. சந்தோஷ் மாமா லவ் பண்ணும்போது இருந்த மாதிரி இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே டோட்டலாக மாறிட்டார். காசு காசுன்னு அலைகிறாரு. என்ன மேலே பாசமே இல்லை.
அடியே மீனா, நல்ல படத்துக்கடியே போகும்போதே வாயை வச்சு தொலைஞ்சேன். என் புள்ள போகிற வழியில விழுந்துட்டான், கையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. வாடி போய் பார்த்துட்டு வரோம். அதுக்காச்சும் வருவியே இல்லை வரமாட்டியா? போகும்போதே மூஞ்சி தைக்க வைக்காத, ஏதாச்சும் சொல்லாதேன்னு சொல்லிக்கிட்டே இருந்து பதட்டமா ஓட்டிட்டு போவேன். சொல்கிற பேச்சு கேட்குறியா?
என்னங்க சொல்றிய? சந்தோஷ் மாமா விழுந்துட்டாரு. அவர் எப்பவுமே ஸ்லோவாக தானே போவார். என்ன லேட்டானாலும் ஸ்லோவாக தான் போவார். நான் இவர் கூட எப்போ பைக் வண்டியில் போய்க்கிறேன், எத்தனை தடவை போயிருக்கேன், எனக்கு தெரியாதா? நான் என்னத்தை மூஞ்ச காட்டினேன்? கூட இருங்க சொன்ன தப்பா? நீங்களும் ரொம்ப பண்ணுறீங்க.
நீ முதல்ல வீட்டில் இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். முதல்ல உன்னை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது.
இருங்கத்த, நானும் வரத்தை, நானும் சந்தோஷ் மாமா பார்க்குறேன். ஒரு மாதிரியா இருக்கு எனக்கும், அழுகழுகையாக வருது.
டேய் என்னன்ற வண்டியை ஓட்டிட்டு போனேன்? அப்பவே உன்னை சொல்லி தான் விட்டு லேட்டானாலும் பரவாயில்ல மெதுவாக ஓட்டு மெதுவாக ஓட்டு சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டேடா. அப்பவே இந்த தரத்தில் முடிச்ச வேற மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருந்தா. அப்பவே சொன்னேன் இவள்கிட்ட மூஞ்சி தொங்க போடாதே, சிரிச்ச முகத்தோட அனுப்பி வைடி, அவனை டென்ஷன் ஆகாதுன்னு சொல்றது கேட்கறாளா? என்ன பண்றாலோ என்னமோ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் கரெக்டாக தான் ஓட்டிகிட்டு வந்தேன். நான் மெதுவாக தான் ஓட்டுவேன், உனக்கு தெரியாதா? எப்போவுமே வேகமாக ஓட்டவே மாட்டேன் எங்கே போனாலும், உனக்கு தெரியாதா? இந்த கூட ஒரு நாய் வந்துருச்சு, அதையும் விழுந்துட்டம்மா. கையில் லேசாக அடிபட்டுருக்கு, வேற ஒன்றுமே இல்லை. நீ எதுக்கு பதட்டம் விட்டுக்கிட்டு இருக்க? அவளை திட்டாத பாவம்.
சந்தோஷ் மாமா சாரி சந்தோஷ் மாமா, என்னால் தானே உங்களுக்கு எப்படியாச்சும். நான் அப்படி சொல்லியிருக்கவே கூடாது. நீங்கள் போங்கன்னு சொன்னாலும் சிரிச்ச மொத்தோட அனுப்பிச்சு வச்சிருக்கணும். நான் வந்து ரொம்ப பண்ணிட்டேன். சாரி மாமா, சாரி.
சரி விடு மீனா, இதோட போச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்திருக்கு. சின்னதோட போயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். பெரிய அடியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதனால ஒன்றும் இல்லை.
அவள் தான் இதுக்கு காரணம். என்னமோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. கையில் அடிபட்டது பெரிய எது இல்லையா? இந்த மீட்டிங்கும் போக முடியாமல் போச்சு. என்னத்த போங்க. அவளை சொன்னா உனக்கு அப்படியே கோவம் தான் பொத்துக்கிட்டு வருது. அவளை விட்டு கொடுக்க மாட்டியா நீ?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ஒரு டீ மட்டும் வாங்கிட்டு வரியாம்மா? பசிக்குது, காலையில ஒழுங்காக சாப்பிடலையா? ஒன்றும் சாப்பிடல. டாக்டர் ஒன்றும் இல்லைன்னுட்டா. சாயங்காலம் வீட்டுக்கு போகலாம் கொஞ்சம் நேரத்தில்.
சரி சரி இரு, வாங்கிட்டு வரேன் இரு. நீ எதுவும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத, ரொம்பலாம் பேசாத.
எனக்கு என்ன கையில் தானே அடிபட்டிருக்கு, வாயில் அடிபட்டிருக்கு. பேசுறதெல்லாம் நல்லா பேசலாம், கைதான் கொஞ்சம் தூக்க வைக்க சிரமமாக இருக்குது. வண்டிலாம் ஓட்ட முடியாது, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
எல்லாம் இவளால் வந்தது தானே, இவளே கூட்டி வந்துட சொல்லு ஒரு வாரத்துக்கு. அப்பதான் இவன் கொழுப்பு அடங்கும்.
நீ ஆரம்பிச்சிடாதம்மா, போம்மா போம்மா.
சந்தோஷ் மாமா சாரி சந்தோஷ் மாமா, நான் வேணும்னே பண்ணலை. இப்படி நடக்கும்னு தெரியாது, இல்லைன்னா இருக்க சொல்லியிருக்கவே மாட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, இதெல்லாம் சர்வசாதாரணம், எல்லாருக்கும் நடக்கிறதே, ஒன்றும் இல்லை விடு. இன்னும் காய்ச்சல் குந்திக்கிட்டு படுத்துக்கிறது இப்போ நல்லா போல்டாக எழுந்திரிச்சிட்டேன்.
ஆமாம், நீங்கள் இங்கே இருக்கேன்னு சொன்னீங்கன்னா காய்ச்சல் எங்கே போச்சுன்னே தெரியல. வேகமாக வந்துட்டு இன்னும் லேசாக தான் ஜுரம் இருக்குது. இங்கே டாக்டர்கிட்ட பார்த்து ஒரு வாரம் டேப்லெட் வாங்கிட்டு போயிடலாம். மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இப்படி போய் விழுந்துருக்கீங்க, பரவாயில்லையா? ஏண்டி மீனா, நீ வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? காலையிலே இருக்கு மாப்பிள்ளை டென்ஷன் பண்ணுறேன். உங்கள் அத்தைக்காரி ஃபோன் பண்ணி ஒரே திட்டு, காலையில் என்ன பிள்ளை பிள்ளை வளர்த்து வச்சிருக்கீங்க, அவள் காலையிலே சோர்ந்து போய் அவனை டென்ஷன் பண்ணி இப்படி விழுந்து கிடக்கிறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, பதறி அடிச்சு ஓடியாரேன்.
ஐயோ அத்தை, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. உங்களை எதுக்கு அம்மா தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்களா? இந்த அம்மா இருக்கே வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்காது. இவ்வளோ நேரம் மீனாவை திட்டிக்கிட்டே இருந்துச்சு. போன கேப்பில் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வச்சாங்க. எப்படி இந்த வேகத்தில் வந்தீங்க நீங்கள்?
இல்லை மாப்பிள்ள, நான் வீட்டில் இருந்தால் சீக்கிரத்தில் வர முடியுமா? பக்கத்தில் ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அப்போ ஃபோன் பண்ண சொல்ல வந்து இங்கே ஓடியாந்து பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஃபங்க்ஷன் கூட அட்டன் பண்ணல சொல்லிட்டு ஓடியாந்துட்டேன். மீனா பார்த்து நடந்துக்க மீனா, உன் கூட இருக்க முடியுமா?
இல்லைம்மா, எப்பவும் சந்தோஷ் மாமா கூடவே இருக்காரு. எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தருவார். நீ ஃபுல்லாக நல்லா இருக்கும். அதனால தான் இருக்க சொன்னேன். எல்லாரும் என்னையே சொல்லிட்டு என்னமோ நான் தான் வேணும்னே நாயை உருக்க விட்ட மாதிரி.
சரி சரி, அத்தை திட்டாதீங்க பாவம். இவ்வளோ நேரம் அம்மா திட்டிட்டு போனாங்க, இப்போ மறுபடியும் நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. என் புண்ணு ஆறுற வரைக்கும் எங்கள் அம்மா திட்டிக்கிட்டே இருக்கும். பாவம் மீனா என்னதே பண்ண போகிறாலும்.
சரிங்க மாப்பிள்ள, வேற ஒன்றும் இல்லை, கையில் மட்டும் தான் அடிபட்டு இருக்கு. டாக்டர் என்ன சொன்னா, கையை தூக்க முடியாது கொஞ்ச நாளைக்கு.
ஆமாம் அத்தை, தைலம் தான் கொடுத்துருக்காங்க, அதையும் தேய்ச்சிட்டு படுக்க சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு ரொம்ப வலியாக இருந்துச்சுன்னா மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.
சரிங்க மாப்பிள்ள, கொஞ்ச நாளைக்கு வெயிட்லாம் தூக்காதீங்க. நீங்கள் பைக்கில் போகிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆட்டோவில் கூட போய்க்கிங்க. ஒரு வாரத்துக்கு பைக்லாம் எடுக்காதீங்க. நீங்கள் வாட்டுக்கு சரியா ஒத்த கையில் ஓட்டணும். சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? போய் ரெண்டு இட்லி ஆச்சும் வாங்கிட்டு வருவேன் நான்.
இல்லைங்க அத்தை, அம்மா டீ வாங்க போனாங்க, இன்னும் ஆளையே காணோம்.
அம்மா பார்த்துட்டு தான் வரேன். யாரோ ஒரு அக்கா பக்கத்து வீட்டுக்கார அக்கா வந்தாங்க, அங்கே நின்று பேசிக்கிட்டே இருக்காங்க. அவ எப்போ வராங்க தெரியல. நான் போய் இட்லி வாங்கிட்டு வரேன். நீ சாப்பிட்டியா மீனா? நீ சாப்பிட்டுக்க மாட்டியே? இல்லைம்மா, எனக்கு ஒன்றும் வேணாம். உங்கள் மாப்பிள்ளைக்கே வாங்கி கொடுங்க. எல்லாரும் என்னை திட்டுறியா, பிறகு எனக்கு இட்லி வாங்கி கொடுக்குறிய, கொடுக்குற இட்லி எனக்கு செரிக்காது. நீங்கள் திட்டுற திட்டல அப்படிதான் ஒன்றுமே எனக்கு உடலுக்குள்ளே ஒட்டாது போங்க. சொன்னா சரின்னு கேட்டு கடி, இனிமேல் அப்படி மூஞ்சி காமிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உடனே மூஞ்சி தூக்கி வச்சுக்காத மறுபடியும். சரியா? இட்லி வாங்கிட்டு வந்து சாப்பிடு. உனக்கு தான் காய்ச்சல்னு சொன்னாங்க. உனக்கு மாத்திரை எடுத்துட்டு வந்துருப்பியா? இல்லைன்னா இங்கே வாங்கி போ, சாப்பிட்டுட்டு மாத்திரை போடு, எல்லாரும் வீட்டுக்கு போகலாம். சரியா? சரி சரி போ. எப்போ பார்த்தாலும் என்னையே திட்டுறாங்க. எனக்கு இன்னும் டவுட்டாக இருக்குது. அத்தையெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க. அத்தை எங்கள் அம்மாக்கெல்லாம் அவ்வளோ ஃபோன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் தான் ஃபோன் பண்ணியே நினச்சேன்.
அடியே நான் உன் கூடவே தானடி இருக்கேன், நான் எப்படி ஃபோன் பண்ணி? உங்கள் அம்மாவும் நீயும் வந்ததுலேருந்து நான் வாட்டுக்க தாண்டி இருக்கேன். நான் ஃபோனை கையிலே எடுக்கலடி. என் ஃபோன் எங்கே இருக்குன்னே தெரியலடி.
விழுந்த உடனே ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பியே. எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு அப்படியே நல்லவங்க மாதிரி இருக்கீங்களோ, நடிக்காதீங்க. இனிமேல் உங்கள்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
ரொம்ப பண்ணாதடி போடி. கோவத்தில் கூட நல்லா அழகா இருக்கியடி.
ஆமாம் ஆமாம், இங்கே கிடைக்கிற கிடைக்கி ரொமான்ஸ் தான் முக்கியம். போங்க.
சரி சரி விடு, கோச்சுக்காத. அவங்க பெரிய மனுஷன் அப்படிதான் திட்டுவாங்க. நான் உன்னை திட்டினா இல்லை இல்லை, நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் அதெல்லாம்.
நீங்கள் மட்டும் திட்டிருந்தியா மட்டும் தான் கொலகாரியாக இருப்பேன் பார்த்துட்டேன்.